இன்றைக்கி எபிசோடில் வந்து ஒரு முக்கியமான விஷயங்க, அதை தான் நம்ம இப்போ பேச போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குமரனுக்கும் கங்காவுக்கும் வந்து சண்டை வந்துகிட்ருக்கு, பயங்கரமாகவே சண்டை வருது. அது எப்படி சண்டை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபோன் யூஸ் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன், நீ என்ன பண்ணாலும் நான் வந்து என்னென்னு கேட்க மாட்டேன், நான் அமைதியாக வந்து என்னோடய வேலையை பார்க்கணுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற, ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, நான் திரும்ப கால் பண்ண மாட்டேன், நீ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன், தனிமையில் நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து வர்றதுனால இப்போ பிக் பாஸ் போனால் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அப்போ குமரனுக்கும் கங்காவுக்கும் எந்த கனெக்ட்டுமே இல்லாமல் கொண்டு வர்றாங்க. இப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டார், நான் ஃபோன் பண்ணேன் எடுக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர் மலேசியாவில் சிக்னல் கிடைக்கல, அவர் சொ ஆல்ரெடி எப்போயுமே சொல்லிட்டு தான் போனார். அவர் நான் வந்து ஃபோ நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன், நான் ஃபோனை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படிங்கும்போது நம்ம நிஜமாகவே வந்து யோசிக்கிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குமரன் வந்து குமரனோட இப்போ கான்ட்ரிபியூஷனே இந்த சீரியலில் ஒரு மூணு மாதத்துக்கு அவர் வெளியில் வர்றது வரை இருக்காது அப்படிங்கிறதான் எனக்கு தெரியுது. இப்போ கங்கா மட்டும் சோலோவாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கேட்பாங்க, தன்னடி தம்பிக்கிட்ட பேசுனியா அப்படின்னு சாரதா கேட்பாங்க. அப்புறம் கங்கா எல்லாருமே கேட்கும்போது, இது காவேரி எல்லாம் கேட்கும்போது, நான் பேசினேன், அவர் ஃபோன் பண்ணேன் எடுக்கலை அப்படின்னு சொல்கிறது தான் விஷயம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ விஜய் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். விஜய் ஃபீல் பண்ணுறதுல காவேரி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. காவேரி வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. என்ன காவேரி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்போ காவேரிக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? அதனால எனக்கு பெரிய பெரிய குழப்பமாக இருக்குங்க. காவேரிக்கு இவ்வளோ விஜய் இவ்வளோ பயப்படுறதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது கொஞ்சம் ப்ராப்ளத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. இன்றைக்கி எபிசோட்லேருந்து விஜய் வந்து சிரிக்கவே மாட்டுறாரு. காவேரி பயங்கர ஹாப்பியாக பயங்கர சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க. அவர் வந்து சிரிக்கவே மாட்டேங்கிறாரு. என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒன்றும் புரியல. ஸ்கேனுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கங்காவுக்கும் ஸ்கேன் பண்ணுறாங்க, காவேரிக்கும் ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் மாற்றி தீ கொடுத்துட்றாங்களோ என்னமோ, அது வேற ஒரு குழப்பமாக இருக்குது. ஆனால் விஜய் பயப்படுறதுல எனக்கு ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இருந்தாலுமே வந்து விஜய் இவ்வளோ தூரத்துக்கு பயப்படுறதுக்கு காரணம் என்னங்க, நீங்களே சொல்லுங்கள் மக்களே. ம் நம்ம காவேரி விஜய் வந்து எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், விஜய் இந்தளவுக்கு ஒரு பையன் இந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது தான். அவர் ஃபீல் பண்ணுற மாதிரி ரெண்டு மூணு தடவை வந்து காட்டியிருக்காங்க. அதை வந்து ஓப்பனாக வந்து சாரதா கிட்ட வந்து, அத்தை நான் உங்கள் உங்ககிட்ட ரெண்டு மூணு நாளாக வந்து நான் சொல்லலை, ரெண்டு மூணு மாதமாக சொல்லலை, இப்போ வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ விஷயம் எதாவது இருக்குது அப்படிங்கிறது தான். காவேரிக்கு தெரிய வராமல் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. இப்போ சாரதாவுக்கு தெரிய வந்ததுனால சாரதா வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்கு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அப்போ அந்த விஷயத்த வந்து எப்படி விஜய் வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறாரு அப்படிங்கிறதான். காவேரிக்கு தெரியாமல் பார்த்துக்கணும் அத்தை, நீங்கள் ஒன்று அவகிட்ட சொல்ல வேணாம், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவள் வந்து எந்த டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்றத வந்து விஜய் சொன்னார் அப்படின்னா அப்போ க சாரதாவுமே வந்து மாப்பிள்ளைக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்போ வந்து என்னடா அப்படிங்கிற மாதிரி கங்கா வந்து சண்டை போடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அவங்க தான் ஆல்ரெடி அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பாப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் நம்மளோட மகாநதியில் வந்து விஜய் டென்ஷனாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாகவே இருக்குது. உங்களுக்கு என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா?